கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, மதுரை முடிக்க கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் மேக்கப்புக்கெலாம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. மேக்கப்னா மேக்கப் கிடையாது, அந்த ப்ரைடலுக்குரிய ஜுவல்ஸ்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. அதுக்காக தான் நம்ம வந்து மதுரை போயிட்டுருக்கோம். ஏன் இப்பயே போகணுமா அப்படின்னா கொஞ்சம் ஆஃபர் போட்டிருக்காங்க, அதனால போய் வாங்கிட்டு வந்துடலாம். நேரில் பார்த்து வாங்குற மாதிரி இருக்காதுல்ல, அதனால தான் இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா பத்தாயிடுச்சு. பதினோரு மணிலேருந்து ஆறு மணி முடிக்க தான் ஷாப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த மழைன்னு கூட பார்க்காம நம்ம வந்து கிளம்பிட்டோம். என்ன மீனா மதுரை போகிற ஷால் போடலையா அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஷால் வந்து துவைச்சி போட்டிருந்தேன், ஈரத்தில் வந்து நனைஞ்சிடுச்சு. அதனால ஸ்கை ப்ளூ கலர் ஷாலு, அது சாயம் போகுது. அதனால இந்த கவரில் வந்து வச்சுருக்கேன். போகிறப்ப அப்படியே கா மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா காஞ்சினா நம்ம வந்து எடுத்து போட்டுக்கலாம். கருவா வந்து ஃபுல் சேஃப்டியாக வராரு. ஹெல்மெட்டு காதுக்கு, ஏன்னா அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
தம்பிக்கு வந்து காலில் அடிபட்டிருக்கனால நான், மாமா, தம்பி மூணு பேருமே எங்கள் மாமியார் வீட்டில் தான் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளாக எங்கள் மாமியார் வீட்டில் தான் இருந்தோம். ஏன்னா ஆஸ்பத்திரியில் வந்து தண்ணியில் படக்கூடாது, மண்ணுலையும் படக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மழை பெஞ்சுனா நம்ம வீட்டுக்கு முன்னாடி தண்ணி நிற்கும் அப்படின்றனால எங்கள் மாமியார் நீங்கள் ஊருக்குள்ளெல்லாம் போக வேணாம், இங்கேயே இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி நம்ம மதுரை கிளம்புறனால தம்பியை வந்து எங்கள் மாமியார் வீட்டில் தான் விட்டுட்டு போக போகிறோம். இன்றைக்கி சமையல் வந்து அவங்க தான் செஞ்சுருந்தாங்க. அந்த மூணு நாளுமே அவங்க தான் செஞ்சாங்க. நான் ஒரு வேளையுமே பார்க்கல. புளி சாப்பாடு வச்சுருந்தாங்க. எங்கள் பெரிய பெரிய மாமனார் வந்து எப்பயுமே காலையில் காலையில் ஏழு மணிக்குள்ளே வடையெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதனால அவங்க வாங்கிட்டு வந்த வடையில் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வடையை எடுத்து வச்சு சாப்பிட்டு நம்ம கிளம்பிட்டோம். நான் அன்னைக்குன்னு பார்த்து தலை குளிச்சிருந்தேன். தலை குளிச்சுட்டு தலையை கூட தோட்டலை, தலையும் சீவலை, சிக்கும் எடுக்கலை. குளிச்சுட்டு வந்தோடனே பொட்டை வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்பிட்டோம்.
நம்ம ஊர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளாவே நல்ல மழை. பாருங்க எவ்வளவு தண்ணி போயிட்டு இருக்குன்னு. குளம் நிறைஞ்சிருச்சு.
அங்க ஒரு மலை இருக்கு, ஆனா அது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஃபுல்லாவே மேகம் மூட்டமா இருக்கு பாருங்க, அவ்வளவு பனி இறங்கி இருக்கு. ஃபுல்லாவே பாருங்க திராட்சை தோட்டம் எப்படி அழகா தொங்குது பாருங்க திராட்சையெல்லாம்.
அந்த இது இடுப்பில் கட்டுறது கேட்டியே.
Hip belt, aari hip belt. அது எவ்வளோ வரும் சிஸ்டர்?
கவரிங் நகைகள்லாம் நம்ம வந்து வாங்கிட்டோம். வீட்டுக்கு போகிற வழியில் நம்ம போகிறப்பையும் டீ குடிக்கல, வண்டியை நிப்பாட்டவே இல்லை. மழையில் வேறு நல்லா நனைஞ்சிட்டோம், குளிர் தாங்க முடியல. அதனால சரி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான் வந்து எம்டி பிரியாணி வாங்கியிருக்கேன், மாமா வந்து புரோட்டா வாங்கியிருக்காரு.
நம்ம போறப்ப மழையில நனைஞ்சுக்கிட்டே போனோம். ஆனா வர்றப்ப அப்படியே பயந்துக்கிட்டே தான் வந்தேன், மழை பெய்யுமா என்னமோ அப்படின்ட்டு. பரவாயில்ல, ஓரளவுக்கு வெயில் நல்லாவே சும்மா அடிக்குது.
இப்போதான் நம்ம வந்து வீட்டுக்கு வந்து வந்தோம். வந்த உடனே மாமா வந்து என்னை இறக்கி விட்டு வாடகைக்கு வந்து போயிட்டாங்க. மழை வந்து நம்ம ஊரில் இல்லை, இப்போ மழை இல்லை, ஆனால் மோடம் போட்டிருக்கு. அதனால சரி வாசலுக்கு முன்னாடி வந்து வேப்ப இலையா நிறைய விழுந்து கிடந்துச்சு. ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருந்தனால அந்த வேப்ப இலை அதிகமாயிடுச்சு. அதனால எல்லாத்தையும் கூட்டி அள்ளி போட்டுட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்தேன். மாமியார் வீட்டுக்கு வரும்போதே அந்த சாக்கில் வேப்ப இலையெல்லாம் அள்ளி கொண்டு வந்து நம்ம காட்டில் கொட்டிட்டு இப்போ தான் வந்து உட்காந்துருக்கேன். நான் போகும்போது தலையை கூட சீவலை, தலை குளிச்சுட்டு அப்படியே சிக்கு கூட எடுக்கல, அப்படியே கிளிப்பை மாட்டிட்டு போயிட்டு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மழையிலே நனைஞ்சிட்டு போனோமா, போயிட்டு வண்டியில் ட்ராவல் பண்ணிட்டு வந்ததுலேயே அதிகமாக ஹேர் வந்து இதாகிடுச்சு. அதனால வந்து சீரம் போட்டு சிக்கலாக எடுத்துட்டு தலையை மேலால் அப்படியே சீவிட்டு வந்து உட்காந்துருக்கேன். அது குப்பை கொட்டை போனோன்னா அந்த முள் முள்ளு மரம் இருக்குல்ல, குப்பை கொட்டை போன இடத்துல முள் மரம் இருக்குல்ல, அந்த மர இலை வந்து
மண்டை ஃபுல்லாக இருக்கு.
இப்போ நம்ம வந்து தம்பிக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் மாற்றுறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். மாமா வந்து வாடகைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. பெரிய கார்த்திகைக்கு மறுநாள் தம்பிக்கு வந்து பெரிய கார்த்திகை அன்னைக்கு தான் இந்த மாதிரி நடந்தது. அதனால் கார்த்திகைக்கு மறுநாள் ட்ரெஸ்ஸிங் மாற்றுறதுக்கு வர சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம இப்போ வந்து போயிட்டுருக்கோம். போயிட்டுருக்கும் போதே எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி தீபம் ஏற்றி வச்சுருந்தாங்க. நம்ம கரெக்டாக போகும்போது ஒரு ஆறு மணிக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே தீபம் ஏற்றி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது, ரொம்ப சூப்பராகவும் இருந்தது. சரி, இந்த வருஷம் நம்ம வீட்டில் ஏற்ற முடியலையே அப்படின்ற ஃபீலும் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். நீங்களே பாருங்கள் எவ்வளோ விளக்கு இருக்குது, எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பாருங்களேன். நம்ம வந்து நேற்று தாடிக்கொம்பில் இருக்க ஸ்ரீராம் ஹாஸ்பிட்டலில் தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதனால அங்கே தான் ட்ரெஸ்ஸிங் மாற்ற இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். போன உடனே இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். உள்ளே வந்து மாவு கட்டு போட்டுட்ருக்காங்க ஒருத்தவங்களுக்கு. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் நானும் மாமா தம்பி மூணு பேருமே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்க வெளியே வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து கட்டு போடுறதுக்காக, அதாவது ட்ரெஸ்ஸிங் மாற்றுறதுக்காக உள்ளே போயிட்டோம். ட்ரெஸ்ஸிங்லாம் மாற்றிட்டு நம்ம வந்து ஜிஹெச் வழியாக போகலாம் அப்படின்ட்டு இப்படி வந்துட்டோம். மறந்தே போயிட்டோம். இன்றைக்கி வந்து லட்ச தீபம், பெருமாள் கோயிலில் வந்து லட்ச தீபம். அதனால நிறைய க்ரௌடு இருந்தது. அந்த க்ரௌடில் நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம்.
சிக்னல்ல சிக்னல்ன்றேன் பாருங்க, டிராஃபிக்ல மா டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டோம். இன்னைக்கு வந்து லட்ச தீபம். ஹாய்.
வீட்டுக்கு வந்தோடனே மாமாவும் தம்பி ரொம்ப நேரமாக விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்பா ஒளிஞ்சு பிடிச்சி விளாட்லாம்ப்பான்னு சொன்னான். அப்புறம் ஒளிஞ்சு பிடிச்சி விளாண்டாரு அவரும் சின்ன பையன் மாதிரி. அதுக்கப்புறம் பருப்பு கடைஞ்சி விளாண்டாங்க. தம்பியை பார்க்குறதுக்காக என்னோட பெரிய நாத்தனார் வந்து வந்திருந்தாங்க. வந்துட்டு எல்லாரும் பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறம் அவங்களுமே கொஞ்சம் நேரம் கழித்து கிளம்பிட்டாங்க. டிவியில் வந்து ஏழாம் அறிவு படம் போட்டிருந்தாங்களா, படம் நம்ம வந்து பார்த்துட்டு பேசிக்கிட்டே எல்லோரும் ஜாலியாக பேசிக்கிட்டே உட்காந்துருந்தோம். நான் காலையில் போய் வாங்கிட்டு வந்த கவரிங் செட் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி இப்போ காமிக்க போகிறேன். காமிக்கும்போது ஒவ்வொரு கவர் செட்டு காமிக்கும்போது அதுக்குரிய செட்டை நான் ஃபோட்டோ எடுத்து அட்டாச் பண்ணியிருப்பேன். கொஞ்சம் அது கருப்படிச்ச மாதிரி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
நம்ம வந்து ஜுவல்ஸ் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அது என்னென்ன ஜுவல்ஸ் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். நான் ஒரு அஞ்சு ஆறு செட்டு வாங்கியிருக்கேன், ஆறு ஏழு செட்டு வாங்கியிருக்கேன். என்னென்னு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது வந்து ஃபுல் பிரைடல் செட்டு. இதில் வந்து பெரிய சோக்கர் ஒன்று வந்து வந்துடும். அதுக்கடுத்து கீழே லைட்டாக ஒரு சின்ன நெக்லஸ் மாதிரி வந்துடும். அது கீழே பெருசாக ஒன்று வந்துடும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இயரிங்ஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. நெத்தி சுட்டி கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து
அதுக்கடுத்து இது வந்து ஒட்டியானம், இது வந்து இந்த ஜடைகளுக்கு வைக்கிறது, இது வந்து கையில கட்டுறது, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பிரைடல் செட்டு. இது வந்து கோல்டு பீச் வச்ச மாதிரி நான் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்து க்ரீன் பீச் உடையது நான் ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு சொன்னாங்க. இது வந்து நார்மல் ஜுவல்ஸ் மாதிரி இல்லாமல் இதோட இது வந்து யூ மாதிரி கொடுத்துருக்கு. இது வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. ரெண்டாவது இது நியூ மாடல் அப்படின்னாங்க, அதனால இது ஒன்று வாங்கியிருக்கேன். ஜிமிக்கிக்கு கீழே வந்து ஒயிட் கலர் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே க்ரீன் கலர் வந்திருக்கு, ஒயிட் கலரும் இடையில இடையில வந்திருக்கு. இதில் வந்து ஒரு ஷார்ட் செயின், அதுக்கடுத்து கொஞ்சம் லாங்கு இயரிங்ஸ், அதுக்கடுத்து நெத்தி சுட்டி. இதுலேயும் அதே மாதிரி தான் ஒட்டியானா கைக்கு கட்டுறது, ஜடைக்கு வைக்கிறது இருக்கு. இது ஒரு பிரைடல் செட்டு. அதுக்கடுத்து இந்த செட் ஒன்று. அதுக்கடுத்து இது சூப்பராக இருக்கும். இது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப கிராண்டா இருக்க மாதிரி இருக்கு. அதனால இது நான் வந்து வாங்கியிருக்கேன். இதுலயே வந்து கோல்டு பீச் தான் இருக்கு. இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கவே தெரியும், ஆரம் மாதிரி பெருசாகவும் இருக்கு, அழகாவும் இருக்கு. நெத்தி செடி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கு அதோட ஒட்டியானம் சடைகளுக்கு மாட்டுறது, கை கட்டுறது ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து எனக்கு ரேட்டை இழுத்து விட்டதே இந்த இதுதான். ஒயிட் கலர் தெரியும் உங்களுக்கு, ஒயிட் கலர் பொதுவாகவே ரேட்டு கூட தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து இந்த ஒட்டியானம், இந்த எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக நான் வந்து வாங்கினேன், தனித்தனியாக வாங்கினேன். இந்த ஒட்டியானம் தனியாக தான் வாங்கினேன். அதுக்கடுத்து க்ரீன் கலர் நம்ம வந்து வாங்கியிருக்கோம் பேங்கிள்ஸு. இந்த ஒயிட் கலர்லேயே இந்த ஆற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா இந்த நெக்லஸ்ஸு, இது ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து சோக்கர் ஒன்று வந்துடும். சோக்கர், இந்த சோக்கர் ஒன்று. அதுக்கடுத்து இயரிங்ஸு, நெத்திச்சுட்டி வந்துடும், இதுலேயே வந்துடும். நான் அப்புறமா எடுத்து வச்சுட்டேன்.
அதுக்கடுத்து பேங்கிள்ஸ் நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பேங்கிள்ஸ் நான் வந்து ஒரே ஒரு செட் வாங்கியிருக்கேன். டூ பாயிண்ட் எயிட்டில் வாங்கியிருக்கேன். டூ பாயிண்ட் சிக்ஸில் நான் வந்து ஆல்ரெடி வச்சுருக்கேன். அதனால டூ பாயிண்ட் எயிட்டில் நான் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்து இதில் நம்ம வந்து கோல்டு பீச்லேயும் வாங்கியிருக்கோம், க்ரீன் பீச்லேயும் வாங்கியிருக்கோம். சப்போஸ் இந்த இது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதில் மிஸ்மேட்ச் பண்ணி போட்டுக்கிறதுக்காக நான் சில இது வாங்கியிருக்கேன். என்னென்ன அப்படின்னா, இது வந்து இந்த காதுல இருந்து மாட்டுவாங்கல்ல மாட்டல் மாதிரி, இந்த பின்னாடி அழகழகா பாசி மாதிரி வரும்ல, அந்த இது நான் வந்து வாங்கியிருக்கேன். இது அழகா இருக்கும். இது வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பிரைடலுக்கு, எல்லா பிரைடலுக்குமே நம்ம வந்து இது வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து அவங்க போட்டிருக்க கவரிங் செட்டில் கோல்டு பீச் வந்திருந்தாலும் சரி, க்ரீன் கலர் பீச் வந்திருந்தாலும் சரி, இந்த மாடல் நான் வந்து யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் வந்து கோல்டன் கலரும் இருக்குது, க்ரீன் கலரும் இருக்குது. அந்த மாதிரி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து சில பேர் சிம்பிள் லுக் கேட்பாங்கல்ல, டச்சப் மட்டும் பண்ணுங்க, சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதாச்சும் கேட்டாங்க அப்படின்னா இதுவும் போட்டு விட்டுக்கலாம். ரெண்டாவது நம்மளோட பர்சனல் யூஸ்க்கு இது வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்து இதெல்லாம் மார்னிங்ல முகூர்த்தம் லுக்குக்கு போட்டோம்னா காலையில வெள்ளனா தாலி கட்டுறாங்கல்ல, அந்த பிரைடலுக்குலாம் இது போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோ எடுப்பாக இருக்கும், அழகாகவும் இருக்கும், ஃபோட்டோவுக்குமே சூப்பராக இருக்கும். அது எனக்கு இது பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால நான் இது வந்து வாங்கினேன். நான் இப்போ எடுத்திருக்க கவரிங் செட்லேயே எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது சூப்பராக இருக்கும், ஃபோட்டோ ஷூட்டுக்குமே சூப்பராக இருக்கும். அதனால நான் இது வந்து எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து இந்த இது அந்த கோல்டன் பீச் நம்ம வச்சு எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா, அதில் உங்களுக்கு எது பிடிக்கல அப்படின்னா இதில் நம்ம மிஸ்மேட்ச் பண்ணியும் நம்ம வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதை வந்து எடுத்திருக்கோம். இதில் வந்து ஷார்ட்டாக ஒன்று கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் லாங்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து தோடு வந்து இதுலேயே கொடுத்துருக்காங்க. வெயிட் ஒக வெயிட். அந்த மாதிரியே இப்போ நான் உங்கள்கிட்ட காமிச்சேன் பார்த்தீங்களா, ஒரு கோல்டு பீச் வச்சது,
இது வந்து கோல்டு பீச் வச்சது, இது வந்து க்ரீன் கலரில் பீச் வச்சது. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது, அழகாகவும் இருந்தது. அந்த க்ரீன் கலரில் கவரிங் செட்டில் உங்களுக்கு எதுவும் பிடிக்கலன்னா இதை மிஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வெயிட்டாக இருக்குது, ரொம்ப வெயிட்டாகவே இருக்கேன். நான் எடுத்துகிட்டு வந்த கவரிங் செட்டில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம வந்து எடுத்தோடனே அகண்ட கால் வைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம், வாங்கியிருக்கோம். ரெண்டாவது நம்ம மேக்கப்புக்கு போகும்போது ஒரு ரெண்டலுக்கு போய் நம்ம ஜுவல்ஸ் எடுத்தோம்னா அவங்க கொடுக்குற காசில் ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்ட்டுக்கே போயிடுது. நம்ம எடுத்துகிட்டு வர ஜுவல்ஸ்க்கு ரெண்ட்டுக்கே போயிடுது. அதனால தான் சரி காசு போனாலும் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆஃபர் போட்டிருந்தப்போ போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த கவரிங் செட்லாம் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் எடுத்திருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.